விஜயதசமி மேம், வித்யாரம்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய ஸ்கூல்ல அட்மிஷன்லாம் போகும், இந்த விஜயதசமிக்கு அட்மிஷன் அப்படின்லாம் போட்டிருப்பாங்க.
ஆமாம்,
ஸோ எதனால இந்த விஜயதசமி அன்னைக்கு நம்ம ஒரு விஷயத்த துவங்குறோம், இல்ல குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு படிக்க போறதெல்லாம் இந்த விஜயதசமி அன்று அப்படின்னு எதனால வச்சாங்க மேம்?
நீங்கள் பார்க்கலாம். அந்த ஜபமாலையும் ஏடும் சரஸ்வதி தேவி வச்சுருப்பா இல்லையா? ஸோ அவளுக்கு வந்து ஹயக்ரீவர் தான் கொடுக்குறார். அதனால் எத்தனை குழந்தைங்க அந்த வித்யா ஆரம்பத்துக்கு வந்து உட்கார்ந்துருப்பாங்க. ஆச்சாரியன் கையால் நம்ம சரஸ்வதி தேவி சன்னதியில் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குழந்தைங்களோட அதெல்லாம் ரொம்ப அழகாக
நகை இன்றைய தினத்துல வாங்குறது சிறப்பா? அதற்கு ஏதாவது பர்டிகுலர் டைம் இருக்கா?
ஸோ இன்னைக்கு வந்து இந்த விஜயதசமி வந்து இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வருது. அண்ட் வித்யா வேற டெம்ப்ட் பண்ணிட்டா, நகை வாங்கலாமான்னு வேற கேட்டுட்டா. குரு அப்படின்னாலே பொன்னன் அப்படின்னு சொல்றது தான்.
குருவுக்கான மந்திரம் குழந்தைங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க மேம். என்ன மந்திரம் அன்றைய தினம் சொல்லிட்டு அவங்க முதல்ல அந்த பிள்ளையார் சுழி போட்டு படிப்பை தொடங்கணும் அப்படின்னா என்ன மந்திரம்? 10 நாட்கள் இந்த தடவை வந்திருக்கு நவராத்திரி.
ம்
11வது நாள் நம்ம வந்து விஜயதசமியை கொண்டாடும் தருணத்துல இருக்கோம்.
ஆமாம். ஆ
ஸோ இந்த 11 நாட்களுக்குமான விஷயங்கள் ஒவ்வொன்னையும் ரொம்ப பார்த்து பார்த்து ரொம்ப அழகா நம்மளுடைய மக்களுக்காக நீங்க சொல்லியிருக்கீங்க.
நான் வந்து
ஒரு பதிவுல சொல்லியிருந்தேன், நீங்க வந்து ஆன்மீக பரிகாரத்துக்கு கிடைத்த பொக்கிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பார்த்துட்டு ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கும் தான் மேடம் வந்து ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஆ thank you.
ஏன்னா ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், ரொம்ப அழகா சரஸ்வதி பூஜை வரைக்கும் உண்டான அத்தனை பதிவுகளையும் ரொம்ப பொறுமையா நம்ம ஆன்மீக பரிகார நேயர்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா கொடுத்திருக்கீங்க. இன்றைய தினம் பார்க்க போறது வந்து விஜயதசமி மேம். வித்யாரம்பம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
நிறைய ஸ்கூல்ல அட்மிஷன்லாம் போகும், இந்த விஜயதசமிக்கு அட்மிஷன் அப்படின்லாம் போட்டிருப்பாங்க.
ஆமாம்.
ஸோ எதனால இந்த விஜயதசமி அன்னைக்கு நம்ம ஒரு விஷயத்த துவங்குறோம், இல்ல குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு படிக்க போறதெல்லாம் இந்த விஜயதசமி அன்று அப்படின்னு எதனால வச்சாங்க மேம்?
இப்போ இந்த நவராத்திரியில் வந்து பார்த்திங்கன்னா மகாலய அமாவாசை வந்து புதன் வீடு கன்னி ராசியில் சூரியனும் சந்திரனும் உத்திர நட்சத்திரத்தில் இருக்கிறச்சே தான் நவராத்திரி ஆரம்பிக்கும். இந்த உத்திரத்தில் ஆரம்பித்து அப்படியே அந்த சந்திரன் ட்ராவல் பண்ணி மகர ராசியில் திருவோண நட்சத்திரம் வரைச்சே முடியும். ஸோ இந்த விஜயதசமி வந்து புரட்டாசி ஸ்ரவணம்னு சொல்கிறது. புரட்டாசி திருவோணம் அப்படின்னாலே தேசிகருக்கு தான் அவருடைய திருநட்சத்திரம். ஸோ தேசிகருக்கு பிரத்யட்சமானவர் ஹயக்ரீவர். அதனால் படிப்புக்கு உண்டான ஒரு தெய்வம் அப்படின்னாலே ஹயக்ரீவர் தான். அதனால் அதாவது சரஸ்வதி தேவிக்கே அந்த கையில் வச்சிருக்கிற ஏடு நூலை நம்ம ஹயக்ரீவர் தான் வந்து கொடுத்தார். நீங்கள் பார்க்கலாம், அந்த ஜபமாலையும் ஏடும் சரஸ்வதி தேவி வச்சுருப்பா இல்லையா? ஸோ அவளுக்கு வந்து ஹயக்ரீவர் தான் கொடுக்குறார். அதனால் படிப்புக்கு ஞானத்துக்கு நமக்கு முதன்மையான தெய்வம்னா ஹயக்ரீவர் தான்.
இவருக்கு இன்றைய நாளில் நாம் வணங்குறது இல்லை ஒரு நன்றி சொல்கிறது. நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் ஒவ்வொருத்தர் பெரிய போஸ்டில் இருப்பாங்க படிப்பு. ஏன்னா சரஸ்வதி யோகம், இந்த ஹயக்ரீவரினுடைய அனுகிரகங்கிறது சாதாரணமாக கிடச்சிடாது. அது அந்த பாக்கியம் இருந்தால் மட்டுமே நமக்கு அந்த படிப்பு, அந்த ஞானம், அந்த அறிவு அதெல்லாம் வரும். ஸோ இன்றைய நாளில் அந்த ஹயக்ரீவருக்கு நாம் ஒரு வணக்கத்தை சொல்லி இல்லை நன்றியை சொல்லி வழிபாடு செய்யறது. 3 வயசாச்சு குழந்தைங்க படிக்கணும்னா ஹயக்ரீவரை நம்ம வணங்கி தான் இன்றைக்கி வித்யா ஆரம்பம் பண்ணுறோம். நெல்லில் வந்து கையை பிடிச்சி அந்த குழந்தைங்களுக்கு முத முத ஒரு அக்ஷரத்தை வந்து சொல்லி தருவா. ஸோ கொல்லூர் மூகாம்பிகை கோவிலில் இந்த விஜயதசமி அன்னைக்கு, ஐயோ நவராத்திரினாலே கொல்லூரும் நம்ம சாரதா தேவி நம்ம ஸ்ருங்கேரியும் தான். பட் நான் வந்து எனக்கு ரொம்ப ஒரு பாக்கியம் என்ன கிடச்சதுன்னா, என் ஹஸ்பண்ட் பெங்களூரில் இருந்த டைமில் நான் நவராத்திரிக்கெல்லாம் அங்கே வந்து பார்த்துட்டேன். இங்கே தமிழ்நாடு ஒரு வித அழகு அப்படின்னா அந்த கர்நாடகா வந்து ஒரு வித அழகு. அண்ட் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததில்லை அப்படின்னா இந்த சரஸ்வதி பூஜையை வந்து அங்கே நம்ம ஸ்ருங்கேரியில் இருக்கணும், இல்லை கொல்லூரில் இருக்கணும். அத்தனை குழந்தைங்க அந்த வித்யா ஆரம்பத்துக்கு வந்து உட்கார்ந்துருப்பாங்க. ஆச்சாரியன் கையால் நம்ம சரஸ்வதி தேவி சன்னதியில் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஃபுல்லாக குழந்தைங்களோட அதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கே. அதுவும் சாரதா தேவியை அன்னைக்கு பார்க்கணும் அப்படின்னாலே ஒரு கொடுப்பனை தான். வித்யா ஆரம்பம் வந்து இது அன்னைக்கும் பண்ணுவாள். நம்மளுடைய அக்ஷய திருத்தியை அன்னைக்குமே வந்து பண்ணுவாள், நான் பார்த்துருக்கேங்க. ஸோ வித்யா ஆரம்பம் உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு, அதாவது டான்ஸு ஆரம்பிக்கிறது, பாட்டு ஆரம்பிக்கிறது மாதிரி எல்லாமே பண்ணலாம். உங்களுக்கு என்ன ஆரம்பிக்கிறீங்களோ, புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், எதுவாக இருந்தாலும் அன்னைக்கு பண்ணலாம்.
அதே மாதிரி மேம், இன்றைய தினத்துல அதாவது எந்த ஒரு புது விஷயமும் துவங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
ஸோ பிசினஸோ இல்லை ஏதோ ஒரு புதுசா ஆரம்பிக்கிறது இன்றைய தினம் துவங்கலாம்.
ம் ம்
அதே மாதிரி நகை இன்றைய தினத்துல வாங்குறது சிறப்பா? அதற்கு ஏதாவது பர்டிகுலர் டைம் இருக்கா?
ஸோ இன்னைக்கு வந்து இந்த விஜயதசமி வந்து இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வருது. அண்ட் வித்யா வேற டெம்ப்ட் பண்ணிட்டா, நகை வாங்கலாமான்னு வேற கேட்டுட்டா. குரு அப்படின்னாலே பொன்னன் அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ குரு வாரத்தில் குரு ஹோரையில் தங்கம் வாங்குறது அவ்வளோ நல்லது. முடிஞ்சால் போய் வாங்குங்க. நீங்கள் கேட்கலாம், மேடம் தங்கம் விலை இவ்வளோ ஏறுது, நீங்கள் அப்படியும் நகை கடைகளில் கூட்டம் குறையவே இல்லை. ஸோ லேடிஸ்க்கெல்லாம் நகை என்ன விலை விற்றாலும் கவலையே இல்லை. சீட்டு போட்டு சீட்டு போட்டு வாங்குறது, இல்லை உங்கள் வீட்டில் அஞ்சனப்பட்டியில் சேர்த்து வச்சு வாங்குறதுங்கிறது. ஸோ இன்றைய நாளில் நகை தாராளமாக வாங்கலாம்.
ரொம்ப சிறப்பு மேம். இந்த விஜயதசமி வந்து குருவுக்கான ஒரு நல்ல நாள்ல வந்திருக்கு. பொதுவாவே அன்றைய தினம் வந்து நம்ம சரஸ்வதி பூஜைக்கு புக்கெல்லாம் வச்சு அன்னைக்கு நம்ம படிக்க மாட்டோம், லீவ் விட்டுட்டு விஜயதசமி அன்னைக்கு தான் நம்ம ஆரம்பிப்போம் அந்த விஷயத்த.
ஆமாம் ஆமாம்.
ஸோ குருவுக்கான மந்திரம் குழந்தைங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க மேம். என்ன மந்திரம் அன்றைய தினம் சொல்லிட்டு அவங்க முதல்ல அந்த பிள்ளையார் சுழி போட்டு படிப்பை தொடங்கணும் அப்படின்னா என்ன மந்திரம் சொல்லணும்?
முதல்ல வந்து பிள்ளையார் சொல்லணும், பிள்ளையாருக்கான ஸ்லோகம் சொல்லணும். ஸோ சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சத்துர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்தியே. இது பிள்ளையாரோட ஸ்லோகம். பிள்ளையார்து சொன்னதுக்கப்புறம் ஹயக்ரீவர், ஞானானந்த மயந்தேவம் நிர்மல ஸ்பட்டிகாகிருத்தம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ உபாஸ்மகே. அடுத்தது சரஸ்வதி இது. ஸோ சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சத்தித் பவத்துமே சதா. இந்த மூன்றும் இன்றைய நாளில் மூன்று மூன்று முறை சொல்லி அந்த புஸ்தகங்களுக்கெல்லாம் அர்ச்சனையை போட்டிங்கன்னா சாரதா தேவியினுடைய அருள் கிடைக்கும், ஹயக்ரீவரினுடைய அருள் கிடைக்கும், விக்னேஸ்வரனினுடைய அருளும் கிடைக்கும். ஒரு படிப்பு நன்னா வரணும்னா மூன்று பேரும் முக்கியம்.
ரொம்ப சிறப்பு மேம். இன்றைய தினம் சிறப்பான நெய்வேத்தியம் என்ன, என்ன வழிபாடு அன்னைக்கு செஞ்சு நம்ம நிறைவு செய்யறது?
குருவுக்கு வந்து உண்டானது கருப்பு கொண்டக்கடலை தான். ஸோ எல்லார் வீட்லேயும் நம்ம வீட்டில் சாப்பிட்டே போர் அடிச்சிடும். யார் வீட்டுக்கு போனாலும் சுண்டலை சாப்பிடுங்க சுண்டலை சாப்பிடுங்கன்ட்டுன்னு. ஸோ கருப்பு கடலை, அந்த கருப்பு சுண்டல், கருப்பு கொண்டக்கடலையினுடைய சுண்டல் பண்ணுறோம். சக்கரை பொங்கல், ஏன்னா குரு பகவானுக்கு ரொம்ப விசேஷம் வந்து சக்கரை பொங்கல் தான். வடை. ஸோ இந்த வடை வந்து 3 பருப்பு சேர்ந்த வடை பண்ணலாம். கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு, இது மூணும். கடலைப்பருப்பு ஜாஸ்தி போட்டுக்கணும், மீதி ரெண்டும் கம்மியாக போட்டு இந்த முப்பருப்பு வடை செய்கிறது ரொம்ப விசேஷம்.
ரொம்ப அழகா இந்த 10 நாட்கள் இந்த தடவை வந்திருக்கு நவராத்திரி.
ம்.
11வது நாள் நம்ம வந்து விஜயதசமியை கொண்டாடும் தருணத்துல இருக்கோம்.
ஆமாம். ஆ ஆ
ஸோ இந்த 11 நாட்களுக்குமான விஷயங்கள் ஒவ்வொன்னையும் ரொம்ப பார்த்து பார்த்து ரொம்ப அழகா நம்மளுடைய மக்களுக்காக நீங்க சொல்லியிருக்கீங்க மேம். அப்புறம் இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னு மேம், நான் வந்து ஒரு பதிவுல சொல்லியிருந்தேன், நீங்க வந்து ஆன்மீக பரிகாரத்துக்கு கிடைத்த பொக்கிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பார்த்துட்டு ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கும் தான் மேடம் வந்து ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஆ. Thank you.
ஏன்னா இவ்வளோ மக்கள் வந்து உங்களை கொண்டாடுறாங்க அப்படின்னா நீங்க அந்த கொண்டாடுற இடத்துல இருக்கீங்க.
கண்டிப்பா. ம்.
அவ்வளோ விஷயங்கள் மக்களுக்கு நீங்க ஒரு குருவா இருந்து கத்து கொடுத்துருக்கீங்க.
ஆமா.
நிறைய அஸ்ட்ராலஜர்ஸுமே மேம் உங்களை பார்த்துட்டு இன்ஸ்பயர் ஆகி நானும் அஸ்ட்ராலஜி கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னதை என் காது படவே கேட்டிருக்கேன்.
ஆமா.
உங்களுக்கு பர்சனலாகவும் நான் அதை ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஆமா. அதாவது நான் 2010ல ஒரு டெலிவிஷன்ல ஒரு பெண் ஜோதிடராக நான் சொல்லும் பொழுது என்னை இகழ்ச்சியாக பேசினவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு பெண் வந்து எப்படி இந்த சாஸ்திரத்தெல்லாம் கற்றுன்னு இவங்க சொல்கிறது பலிக்கவே பலிக்காது அப்படிலாம் நிறைய பேர் என் காது பட சொல்லியிருக்காங்க, என்கிட்டயே வந்து சொல்லியிருக்கிறாங்க. பட் என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணி என்னை இந்த ஃபீல்டில் இன்னும் மேன்மைப்படுத்தி கொண்டு வந்ததே என் கூட இருந்த பெண்கள் தான்.
ஸோ ஜெயந்தி தங்கபாலு மேடம்லாம் என்கிட்ட சொல்லும்போது, நீங்கள் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, நான் ஃபஸ்ட்டு எனக்கு அவார்ட் கொடுத்ததும் அவங்க தான். அதனால் அந்த மாதிரியான ஒரு பெரிய சோர்ஸ் ஆஃப் சப்போர்ட் எனக்கு வந்து இருந்தது. அண்ட் ஜெயந்தி தங்கபாலு மேடம் மெகா டிவியில் எனக்கு இந்த அவார்டு கொடுக்கும்போது அவங்க டாக்டர் இந்து தான் அந்த ஏவி வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஏவியை நான் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஆடியோ விஷுவலில் அவங்க சொல்லும் போதே, இத்தனை காம்படிட்டிவ் வேர்ல்டில் ஒரு ஆண் ஆதிக்கம் இருந்த ஒரு ஜோதிட துறையில் இன்றைக்கி நீங்கள் ஒரு பெண்ணாக சாதிச்சிங்கன்னு. ஸோ உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக முடியவே முடியாது. இதில் இந்த பதிவை பார்க்குற எல்லாருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள், அப்புறம் வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள் எல்லாமே நான் சொல்லுவேன். வயதில் முதிர்ந்தவங்க கூட என்னை குருவாக ஏற்றுக்கிட்டு என்னை வந்து காலில் விழுவாங்க. நான் சொல்லுவேன், எனக்கு நீங்கள் அம்மா ஸ்தானம், என் காலில் விழாதீங்க அப்படின்னு. இன்றைக்கும் இந்த ஃபீல்டில் நான் வளர்ந்துருக்கேன், ஒரு பெரிய நிறைய விஷயங்கள் நான் சாதிச்சிருக்கேன் அப்படின்னா என் குருவருள் தான். ப்ளஸ் உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நடக்கவே நடக்காது. நான் இன்றைக்கும் ஆன்மீக பரிகாரத்தில் தொடர்ந்து நான் பண்ணுறேன்னா வித்யா எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சப்போர்ட்டு. மேம் நீங்கள் இந்த மாதிரி பேசுங்க, இந்த டாபிக் எடுத்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சப்போர்ட். ஸோ நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த நவராத்திரியில் அம்பாளுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும். உங்கள் மனக்குறையோட யார் யார் வீட்டில் இருக்கீங்களோ மனக்குறைகள் எல்லாம் தீர்ந்து அடுத்த வருஷம் நவராத்திரியில் இந்த பதிவை பார்க்கும்போது என்னென்ன நீங்கள் மனசில் நினைக்கிறீங்களோ, கல்யாணமாக இருக்கலாம், குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், கடனாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அடுத்த வருஷம் எனக்கு சொல்லுங்கள் மேம், நான் எல்லாம் கிளியர் பண்ணிட்டேன். ஸோ இந்த வருஷம் நான் மன நிறைவோட 2026 நவராத்திரியை நான் கொண்டாடுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணிப்பேன்.
நிச்சயமா மேம். நீங்க சொல்லும் போது சொன்னீங்க வித்யா எனக்கு கொடுக்கக்கூடிய சப்போர்ட் அப்படின்னு.
<laughs>
ரொம்ப thanks ma'am. எனக்கும் நீங்க வந்து ஒரு குரு தான். நிறைய விஷயங்கள் உங்களை பார்த்து நான் கத்துட்டு இருந்திருக்கேன். இத்தனை வருஷ ஜேர்னியில கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் நம்ம ஒன்னாவே டிராவல் பண்றோம்.
ஆமாம்.
இத்தனை வருஷத்துல நம்ம நிறைய இடங்களுக்கு போயிருக்கோம், ஆஃபீஸ்ல ஷூட் பண்ணியிருக்கோம், வீட்டுல ஷூட் பண்ணியிருக்கோம்.
<laughs> ஆஹா.
நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு உங்க கூட எனக்கு. ஸோ எனக்கு நீங்க ஒரு குரு, ஒரு அம்மா அப்படின்னு உங்களை சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களை பார்த்து நிறைய நான் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். என்னோட லைஃப்ல வந்து நிறைய விஷயங்கள் நீங்க கத்து கொடுத்துருக்கீங்க.
ஆமா, நானே வித்யாவை நிறைய திட்டியிருக்கேன்.
ஆமா, பண்ணாத.
நான் சொல்லுவேன், வித்யா நீ இப்படி பண்ணாத, தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நானே நிறையா கரெக்ட் பண்ணியிருக்கேன்.
ஆமா,
அதனால தான் எனக்கும் வித்யா கிட்ட வந்து ஒரு என்னுடைய வேவ்லென்த் வந்து மேட்ச் ஆகும். ஸோ நான் நிறைய சேனல்ஸ் என்னை அப்ரோச் பண்ணும்போது நான் அவாய்ட் பண்ணதுக்கு காரணங்கள் நான் இதுலேயே தொடர்ந்து, ஏன்னா நிறைய பேர் கேட்டிருக்காங்க இது ஏன் சேனலான்னு கேட்டாங்க. எனக்கு சேனலே கிடையாது. இப்போ ஒரு கமெண்ட்பா, எனக்கு தனிப்பட்ட சேனலே கிடையாது.
இப்ப கூட கமெண்ட் வந்திருக்கு உங்களுக்கு. இப்போ
ஸோ நான் எனக்கு ஏதாவது தனியாக பண்ணணும், இல்லை நான் என்னுடைய ஒப்பீனியன் சொல்லணும், இல்லை நான் ஏதாவது ஃபங்க்ஷன் பண்ணுறேன் அதை ஷூட் பண்ணணுன்னா எனக்கு ஸ்ரீவித்யா தான் வருவாங்க.
இது ஆன்மீக பரிகாரம் உங்க சேனல் தான் மேம்.
ஆமாம் ஆமாம்.
அதுல மாற்று கருத்தே கிடையாது.
அதனால் நீங்கள் பார்த்துருக்கலாம், நான் பண்ண பூஜாஸ் எல்லாமே நான் வித்யாவை தான் வந்து ஷூட் பண்ண சொல்லுவேன். ஸோ தீபாவளிக்கும் ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்ருக்குது, உங்களுக்கு அடுத்த பதிவில் நான் அதை சொல்கிறேன்.
கண்டிப்பா மேம். ரொம்ப ரொம்ப சிறப்பான நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க.
நன்றி
நன்றி மேம்.
நன்றி, thank you.